என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். கர்மா வினையை மாற்ற முடியுமா அப்படிங்கிறோம். இப்போ நிறையா பேர் நம்மள்ட்ட வந்து இப்போ ஜாதகம் பார்க்க வர்றாங்க. நல்லதோ கெட்டதோ இதை வந்து ஒரு ஜோதிடரோ இல்லை ஏதாவது யாராவது மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்லதை பற்றி பேசுவோம். முதல்ல நல்லதுன்னா ஒருத்தருக்கு வந்து யோகம், அவருக்கு வந்து பணமோ இல்லை ஏதோ ஒரு யோகமோ வருது, அது கர்மா தான். அப்படிங்கும்போது அதை ஒருவரால் கெடுக்க முடியுமா? இப்போ நம்ம என்னத்தோ அது பண்ணி ஒரு மந்திரமோ மாயமோ சொல்லி அவருக்கு வரவிடாமல் கெடுக்க முடியுமா, தடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியாது. அவருக்கு வர வேண்டியது வந்தே தீரும், நல்ல யோகங்கள் வந்தே தீரும். அது ஒன்று எடுத்துக்குவோம். அடுத்தபடியாக வந்து இப்போ கெட்ட நேரங்களும், கெட்டனாக்கு இப்போ ஏழரை சனி, இந்த அஷ்டம சனி, கண்டக சனி, பாதச்சனி, பொங்கு சனி, அப்புறம் ஏதோ ஒன்று அஷ்டாஷ்டம சனி அப்படின்னு ஏதாவது ஒரு கெட்ட நேரங்கள் இருக்குல்ல கோச்சாரத்தில். அந்த மாதிரி வரும் பொழுது இப்போ வந்து ஒருவருக்கு வந்து அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போகிற லக்னம் தாமதமாகும், அது கேவலம், இந்த கொஞ்சம் அசிங்கம், கொஞ்சம் கடன் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி போகிற லக்னம் தடங்கள் ஆகுது. இதெல்லாம் நாங்கள் சரி செய்ய முடியுமா அப்படின்னோடனே, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், விநாயகரை கும்பிட சொன்னீங்க, விநாயகருக்கு போகிறோம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம், இல்லை சனி பகவானவே போய் பார்த்துட்டு வந்துட்டோம், எங்களுக்கு இருந்தாலும் கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ செய்ய முடியுமா? அதுதான் கர்மா. அப்போ ஒரு ஜோதிடரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இப்போ வர்றாங்க ஜாதகம் பார்க்க, ராசி என்ன, லக்னம் என்ன, கோச்சார ரீதி என்ன போய்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கா, லக்னம் என்ன, லக்னத்தில் வந்து இப்போ நல்ல பாவகத்தோடைய வேலை நடக்குதா, நல்லது நடக்குது, அது யாராலும் தடுக்க முடியாது. சரி, தீய பாவகம்னு சொல்கிறது மறைவு ஸ்தானங்கிறது 6, 8, 12ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வது, இல்லை மாரகாதிபதியோட திசைகள் நடக்கிறது, அப்போ கெட்ட நேரங்கள் நடக்கு, அப்போ அந்த கெடுதல் வந்து தான் தீரும். இதை உடனே நான் பரிகாரத்தில் போய் இது பண்ணிட்ட உடனே சரியாயிருமா? அடுத்த கேள்வி அவங்க ஜாதகம் பார்க்க வர்றவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜாதகம் பார்க்க வர்றாங்க ஒருத்தர், இப்போ ஏதோ ஒரு பிஸ்னஸ் தொடங்க வர்றாங்கன்னு வைங்க. இப்போ ஜோதிடர் வந்து என்ன செய்வார் அப்படின்னாக்கா, ஆறாம் பாகத்தோடய வேலை நடக்குது, ஆறாம் பாவகம் நல்லா பார்த்துக்குங்க, லக்கணத்திலிருந்து ஆறாம் பாகத்தில் தசை நடக்குது, அந்த இடத்தில் அந்த பாவகத்துக்கு அதிபதி வலுப்பெற்று இருந்து அந்த பாவகத்தில் ஒரு வலுவாக இருந்து தசை நடக்குதுன்னு வைங்க. அப்போ வந்து அவர் கடனாளி ஆகணுங்கிறது விதி.
கடன் வாங்கணுங்கிறது. அந்த காலகட்டத்தில் வந்து அவர் ஐயா நான் ஒரு வீடு கட்டலாம்னு இருக்கேன், தாராளமாக கட்டுப்பா, கடன் வரும், கடன்லாம் வரும், நீ கட்டு அப்படிங்களாம். நான் தொழில் தொடங்குறேன், அப்படியா, ரைட்டு, தொழில் தொடங்குறதுனால ஒன்றும் கவலை கிடையாது, தொடங்கலாம், கடன் வாங்கித்தான் ஆகணும், கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும், இந்த மாதிரி பார்த்து நீ தொடங்கலாம் அப்படிங்களாம். அப்படிலாம் கிடையாது, நான் தொழில் தொடங்கணும், முதல் போடணும், முதல்ல நாங்கள் ஒரு 1,00,000 ரூபா தர்றேன், நீ பரிகாரம் பண்ணிடு, நான் கடன்லாம் வாங்காமல் இருக்கணும், நான் வாங்கின கடன்லாம் கட்டாமல் போகணும், இந்த மாதிரி எனக்கு எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது அப்படின்னா அதில் ஜோதிடத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அதுதான் ஜோதிடம். அப்போ ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு அதாவது முன்னாடி நடக்கிறத சொல்லிடுறாங்க, எதிர்காலத்தை பற்றி வந்து சொல்லலாம். இதுதான் ஜோதிடம். இதை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும் பொழுது கிடையாது. இதே மாதிரி தான் திருமணத்துக்கு என்னிடம் நிறையா பேர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி தாமித திருமணமாக நடக்குது அப்படின்னா அடுத்தபடியாக பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் ஜாதகத்தில் அவங்க கேட்கக்கூடிய பெற்றோர்களை கேட்கக்கூடிய கேள்வி, நாங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு. இல்லை நாங்கள் 50,000 ரூபா கொடுத்து இந்த மாதிரி இந்த நான் ஊர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, ஜோதிடர்லாம் சொல்லக்கூடாது, இந்த லக்கம் நாங்கள் போய் கொடுத்தோம், பரிகாரம் பண்ணுனாங்க, திருமணம் நடக்க மாட்டேங்குதுன்னா நீங்கள் போய் அங்கே கேளுங்க. அப்போ இந்த கர்மா வினைகளை நம்மளால் வெல்ல முடியுமா அப்படின்னா அது வந்து பேச்சுக்கு சொல்லலாம், நாளுங்கோலும் என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இந்த கெட்ட நேரங்களாக வரும்பொழுது தான் ஒருத்தர் கோயில் குளத்துக்கு போய்கிட்டு இருக்காரு, அதில் ஒரு தெளிவாக இருக்குது, அந்த நேரத்துக்கு அது ஒரு அலையணும் அப்படிங்கிறது விதி, கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். அதனால நேரங்களை வரப்போ வரும். இப்போ நம்ம என்னென்னா கர்மாவை மாற்ற முடியுமா அப்படின்னு நம்மளுடைய கேள்வி. முடியாது. அப்போ எப்போ ஒருவருக்கு நல்ல நேரங்கள் நடக்குதோ அது அப்போ நடந்தே தீரும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. எந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கணுமோ அது அவங்க ஜாதகத்தில் பார்த்தா அது இருந்துடும். இப்போ எனக்கு இப்போ உடனே குழந்தை வேணும், பரிகாரம் பண்ணுனாக்கா இப்போ என்கிட்ட ஒருத்தர்னா என்னென்னா அப்படி வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்ய, நாங்கள் பரிகாரம் செய்யணும், உடனே எங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு இருக்கா ஜோதிடத்தில்னாக்கா எந்த காலத்தில் எப்போ ரெண்டு பேர்த்து ஜாதகத்தை பார்த்தா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி குருவோட நிலப்பாடை பார்க்கலாம். அதை பார்த்தா அதோடைய தசாபத்திகள் எப்போ வருதோ அப்போ கண்டிப்பாக உறுதியாக குழந்தை பிறக்கும், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுக்கு உடனே வேணும், நீ பரிகாரம் பண்ணி எங்களுக்கு உடனே குழந்தைய வர்ற மாதிரி ரெடி பண்ணி கொடு அப்படின்னாக்கா அது ஜோதிடத்தில் இருக்கா, பரிகாரம் இருக்கா, அப்படி பண்ணலாமா அப்படின்னா அது மற்றவங்க எப்படின்னு தெரியாது, எனக்கிட்ட அப்படி கிடையாது அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வீம்பு பேசக்கூடாது. ஒரு ஜோதிடத்துறையில் வந்து அப்படி சொல்கிறதுக்கு கூடாது தான். ஆனால் சில பேர் வந்து வர்றவங்கெல்லாம் அப்போ கர்மா வினைகளாக அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ குழந்தை அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் அந்த ஜாதகத்தை ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும் பொழுது 5ஆம் பாவகம் குருவோடைய நிலப்பாடு ரெண்டு பேர்த்து ஜாதகத்துலையும் என்ன தசாபுத்தி நடக்குது, 5ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கா, உறுதியாக குழந்தை பிறக்கும். 5ஆம் பாவம் வலுப்பட்டிருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, கொஞ்சம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கெட்ட தசாபுத்திகள் நடக்குது, கொஞ்சம் பிரச்சனைகள் வருது, அதை கொஞ்சம் அனுபவிச்சு தான் தீரணும். அது உடனே நாங்கள் அதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் அவ்வளோ தர்றோம் இவ்வளோ தர்றோம்னா இவங்களே வந்து சரி ரைட்டு வேணாம்னா சொல்லுவாங்க, கொடுப்பா நாங்கள் பண்ணுறோம். அப்போ ஜோதிட ரீதியாக கர்மா வினைகளை மாற்ற முடியுமா அப்படின்னா இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, நான் போனதில்லை. என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தில் சொல்லும்போது மாற்றுவதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படி எடுக்கலாம். ஏன்னா நான் மாத்திரைன்னு சொல்கிற ஆளுகளாக இருப்பாங்க, அப்புறம் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், சரிங்களா? அப்போ கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும், நல்லதோ கெட்டதோ கர்மா. நீங்கள் நல்ல கர்மா முன்னாடி நல்ல ஒரு தசாபுத்தி வருது கொடுக்கக்கூடியதுன்னா உங்களுக்கு நல்லதாக வரும், நல்லதே அனுபவிப்பீங்க. கெட்ட தசாபுத்தி வருது, கெடுதல் வருது அப்படின்னா அதே அனுபவிச்சு தான் தீரணும். ஒருத்தர் செம்ம சனி, இப்போ நேற்று கூட ஜாதகம் பார்த்தேன், அவர் சேலத்துக்கார், அது இப்போ சொல்லலாம். அவர் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவரும் இந்த நம்ம வீடியோ பார்க்குறவர் தான், இருந்தாலும் பார்த்துட்டு போட்டோம், அதனால் ஒன்றும் இல்லை, உண்மையை தானே பேசுகிறோம். அப்போ அவர் ஜாதகம் பார்க்கும் பொழுது அவருக்கு மாரகாதிபதியான தசை நடக்குது, சுக்கிர தசை என்னென்ன புதன் தசை, புதன் தசை நடக்குது. மாரகாதிபதி அவருக்கு அப்போ லக்னமாக வர்றது வந்து மாரகாதிபதி வரணும்னா தனுசு இல்லை மீனமாக இருக்கணும். மாரகாதிபதி புதன் தசை நடக்குது, தனுசு லக்னம் கரெக்டாக வந்து ஞாபகம் வந்துருச்சு. தனுசு லக்னம், புதன் 2ஆம் இடத்தில் இருக்கார், சனியோர வீட்டில் இருக்கார், வக்ரம் பெற்று போயிருக்கிறார். அவருக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியான புதன் தசை நடக்குது. அந்த புதன் நல்ல தசையில் வந்து இப்போ அவருக்கு கும்ப ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், செம்ம சனி நடக்குது. இப்போ அவருக்கு எப்படி நடக்கும்? எல்லாமே தோல்வி தான், புறலக்கம்லாம் பிரச்சனை தான், அடிதடி தான், கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் அவர் கேட்கல, அவர் ஏற்கனவே ஜோதிடம் தெரியும் போல், சரியான இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது செய்யலாமா அப்படிங்கிறாரு. நான் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். அப்போ இதை உடனே நாங்கள் இது ஒரு பூஜையை போட்டு நாம் போய் போகலாமா, வெற்றி ஆகுமானா இந்த மாதிரி நேரத்தில் எப்படி வெற்றி ஆகும்? நடக்காது. ஒரு மார்காதிபதியுடைய தசை நடக்குது, புத்தியும் வந்து 11ஆம் இடத்துக்கு அதிபதி. இதுதான் பெரிய விஷயமே. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புத்தி நடக்குது, மரகஸ்தானத்தில் இருக்கிற சனியோ ஏதோ ஒரு புத்தி, மாரகாதிபதி தசை புத்தியும் மோசமாக இருக்குது, கோச்சாரத்தில் போகிற செம்மச்சனி, இந்த மாதிரி ஒரு நேரத்தில் கர்மா வினைகளை ஒரு நபர் அனுபவிச்சு தான் தீரணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, துளி கூட மாற்று கருத்து கிடையாது. அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் எந்த கோயிலுக்கு போனால் இது நான் பிரச்சனை இல்லாமல் இருப்பேன் அப்படின்னா, கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், பிரார்த்தனை பண்ணலாம், எல்லாம் ஓகே. இருந்தாலும் கர்மா வினைகளை கொஞ்சம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அளவுகள் கம்மியாகலாம், எடுத்துக்கலாம். இப்போ பெருசாக வரக்கூடிய ஒரு கெட்டது உடனே அடுத்த நமக்கு தான் ஆப்போசிட்டில் எதுவுமே கேட்கறதுக்கு ஆள் இருக்குல்ல. இந்த உயிர் போகிறதெல்லாம் இன்றைக்கி எடுத்துகிற அதை பரிகாரத்தில் நிப்பாட்டி முடியுமானா அதெல்லாம் இந்த வாக்குவாதங்களுக்கு இங்கே வேலை இல்லை. தெய்வ பிரார்த்தனை பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம், இந்த வேள்வி அந்த யாகங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் இது பண்ணும்போது மனம் அமைதி கிடைக்கும், சரிங்களா? அப்போ இதிலேருந்து இப்போ கேஸ் நடக்குது, உடனே எனக்கு தீர்ப்பாகுமா, எனக்கு வெற்றி ஆகுமா அப்படின்னாக்கும் அவருக்கு வெற்றி ஆகுமா ஆகாதுன்னு பார்த்தா தெரியும். நான் சொல்லியிருக்கேன் வெற்றி தான். இப்போ ஜாதகத்தை பார்த்தவருக்கு, நேற்று பார்த்தவருக்கு அவருக்கு வெற்றி ஆகக்கூடியதான். ஆனால் இதில் இருந்து நான் இப்போயே நான் எல்லாத்தையும் தீர்ந்துட்டு ஃப்ரீயாக சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னாக்க முடியாது. அந்த தசாபுத்தி காலங்களில் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த 2 வருஷமாக செம்மத்தில் போகக்கூடிய சனியும் அந்த புதன் தசை சனி புத்தி செம்மச்சனி பாருங்கள், கோச்சாரத்தில் செம்மச்சனி, மாரகாதிபதியோட தசை புத்தி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட புத்தி. இப்போ ஒரு மனிதனுக்கு எப்படித்தான் இதுதான். அப்போ இது என்ன அப்படின்னாக்கும் அந்த ஜாதகத்தை கூட எடுத்துக்காட்டா போடலாம். பாவம் எனக்கு இந்த இது யாபகத்திற்கு வந்துருச்சு, அவர் தான் எடுத்து போடுறதுக்கு இது ஒன்றும் இல்லை. இப்படித்தான் தனுசு லக்கணம், துலாத்தில் சனி இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். புதன் வந்து 2ஆம் இடத்தில் சனியோட வீட்டில் வக்ரம், அது அஸ்தங்கமாக இருக்கார், சூரியன் கூட சேர்ந்து அஸ்தங்கமாக இருக்கார். அப்படிங்கும்போது இதோட தசாபுத்தி நடக்குது, சரிங்களா? அப்போ கர்மா வினைகளை வந்து ஒருவர் வந்து அனுபவிச்சு தான் தீரணும். அதில் அளவுகள் தான் கூட கம்மியாக இருக்கும். நல்லதுக்கே நம்ம போவோம், நல்லா கார் எடுத்து ஜம்முன்னு எல்லாம் போவோம், இடையில பஞ்சராகி போய் அந்த இடத்துக்கு போகணுன்னா அதான் கர்மா, அவ்வளோதான். நல்ல குடும்பத்தோடு சந்தோஷமாக ஒரு சுற்றுலாவுக்கு போகலாம், இல்லை ஒரு கோயில் குளத்துக்கு போகலாம், இடையில வண்டி போய் பஞ்சராகி போய் நிற்கிது, அந்த இடத்துக்கு போக முடியல, தாமதம் ஆகி போகுது, அதுதான் கர்மா, அவ்வளோதான். அப்போ நம்ம இதுக்கு தான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே இப்போ எலுமிச்சாம்பழத்தை சக்கரை சில வச்சுனே போகுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த எலுமிச்சாம்பழத்தை வந்து சக்கரத்துக்கு வீலுக்கெல்லாம் வச்சுட்டு ஒரு லக்கம் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஒரு சூடம் பொருத்திட்டு தெய்வ நம்பிக்கையோடு போகிறாங்க. அப்போ தாமதமானாலும் இதுதான், இவ்வளவுதான். சரி, இதில் நீ இந்த எதுவுமே கெடுதல்லாம் நடக்காமல் செஞ்சு கொடுக்க முடியுமா இதில் எது பண்ணுனாலும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எந்த இதுலேயும் கிடையாது. அப்போ கர்மாவை, நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ, இந்த கர்மாங்கிறது வந்து கெட்டது மட்டும் எடுத்துக்கக்கூடாது. நல்ல கர்மாவும் இருக்குது, கெட்ட கர்மாவும் இருக்குது. சரி, யோகம் அதே மாதிரி நல்ல யோகமும் இருக்குது, கெட்ட யோகமும் இருக்குது. உடனே யோகம்தான், யோகம்னா நல்லது, கர்மானா கெட்டதுன்னு எடுத்துடக்கூடாது. அவரவர் கர்மா வினைகளை அவர் அவர் அனுபவிச்சு தான் தீரணும். இது ஜோதிட ரீதியாக ஒரு ஜோதிடர்னா நான் வந்து என்னுடைய அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கேன். சரிங்களா? ஏன் அப்படின்னாக்கும் இதை பற்றி நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், ஒரு 4-5 பேர் வந்து என்கிட்ட வந்து நிறையா பேர் நிறைய இருக்கலாம் சுற்றிட்டு இங்கே தான் வருவாங்க லாஸ்ட்டில். என்னென்னா, ஐயா கல்யாணம் இந்த பெரிய இது கொடுமையிலும் கொடுமை என்ன கொடுமைன்னா, இந்த செவ்வாய் தோஷமும் இந்த நாகதோஷமும் சொல்கிறாங்கல்ல, பெரிய கொடுமை. இதை உடனே அதுக்கு ஒரு பரிகாரம். சரி, பரிகாரம் பண்ணி நடக்குதா? அதான் கேள்வி. இல்லை, எப்போ நடக்குது? இல்லை, அங்கே போனால் இங்கே போனால் முருகன் கோயிலுக்கு செவ்வாய் தோஷம்னாக்கு திருச்செந்தூர் போனால் அங்கே போனால் இங்கே போனால் இன்னும் நடக்க மாட்டேங்குதுன்னு அவங்க வந்து ஜோதிடரை ஒரு வெற்றி பெறுற மாதிரி ஒரு கோபத்திலே வந்து தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்னன்னா, இந்த காலகட்டத்தில் நடக்கும், போயிட்டு வாங்க. இந்த தசாபுத்தி மாறின உடனே இந்த தேதிக்கு மேலே கண்டிப்பாக நடக்கும். அப்படி நீங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. உங்களுக்கு எடுத்துக்காட்டு ஜாதகம் வேணாலும் போடலாம். அவ்வளோதான் ஜோதிடம். அதே மாதிரி இப்போ நம்மளோட யூடியூப் ஒரு அம்மையாரெலாம் வந்து பாலக்காடா எங்கிட்ட வெளியில் இருக்காங்க. அந்த அம்மையாரெலாம் வந்து ரொம்ப கேட்பாங்க, இந்த அமைப்பு இதை அப்படித்தான் சொல்கிறதான் கரெக்ட், இதுதான் உண்மை. அப்போ நம்ம போய் பரிகாரத்துக்கு நீங்கள் எதிரானவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர் கிடையாது. தெய்வ நம்பிக்கை இருக்கான்னு நான் ஒரு கோயில் பூசாரி தான். இப்போ கூட திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தேன். அடிக்கொருக்க கோயிலுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கோம். சரி, நீ எல்லாமே நல்லதாக இருக்குன்னு என் முதல்ல ஜோசியக்காரன்னு நான் என்னால் காப்பாற்றிக்க முடியலல்ல, கர்மா வினையத்தானே அனுபவிச்சு தானே இருக்கோம். அப்போ ஒருவருக்கு நல்ல ரீதியாக நல்லதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நல்லது நடந்தே தீரும். கெடுதல் வரப்போ கெட்டதை அனுபவிச்சு தான் இருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு ராட்டன துணி மாதிரி தான். மேலே போகும், கீழே வரும், கீழேருந்து மேலே போகும். நல்ல யோகம் வரும்போது மேலே போகும், எல்லாரும் மதிப்பார்கள், எல்லாரும் தலைவா அப்படி இப்படின்னு கும்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. கெட்ட நேரங்கள் வரப்போ கீழே போட்டு மிதிப்பார்கள், நம்மளை கேவலமாக பேசுவாங்க. அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ நான் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா அதுக்கு இப்போ ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னாக்கா அதில் இல்லை. சரிங்களா? நான் இதுக்கு மேலே வந்து ரொம்ப பேசினா மற்ற ஜோதிடர்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஆகையினால் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து இந்த நேயர் கேள்வி பதிலெலாம் போடலாம், நிறையா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே வந்து இந்த கர்மாவினையை பற்றி பேசணும்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. எப்படின்னு மாற்றுறவங்க இருந்தால் வரட்டும். முதல்ல எனக்கு மாற்றிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் காசு அப்புறம் தான் தருவேன், அதுவும் சொல்லிடுறேன். என் கூட சண்டைக்கு வர ஜோதிடரில் என்னை நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப கடனாளியாக இருக்கிறேன், இதெல்லாம் மாற்றினா எனக்கு பணம் வந்ததுக்கப்புறம் தான் காசு கொடுக்க முடியும், மாற்றிக்கிட்டோம். சரிங்களா? இப்படி அப்போ இதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கும், தெய்வ பிரார்த்தனை பண்ணலாம், பரிகாரம் அது என்னமோ அந்த யாகம் வளர்க்கலாம், இதெல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் பண்ணலாம். உடனே ஆகும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு மன திருப்தி கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உடனே நான் போய் சிவனே இல்லாட்டி முருகனே விநாயகா நான் உன்னையெல்லாம் வேண்டுனே, எனக்கு கோடி கோடியாக பணத்தை கொட்டுப்பா, நான் வாட்டில் வீட்டில் உட்காந்துக்கிறேன்னா கொட்டாது. சரிங்களா? இதுக்கு தான் கர்மா வினைகளை அனுபவிச்சு தீரணும் அப்படிங்கிறேன். சரிங்களா? போதும், இதுக்கு மேலே பேச வேணாம். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.